தமிழக ஆளுநர் நடத்தும் மாநாடு அரசு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் புறக்கணித்திருப்பதாக தகவலியா இருக்கிறது. ஆளுநர் நடத்தும் இரண்டு நாள் மாநாடு என்பது துணை குடியரசுத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் பங்கேற்கிறார். இது மிக முக்கியமாக ஏற்கனவே ஜனவரி மாதமே நடத்த திட்டமிட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த இந்த மாநாடு என்பது மிக முக்கியமாக உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு முன்பு, தீர்ப்புக்கு பிறகு என்ற அடிப்படையில் பார்க்கும் பொழுது தீர்ப்புக்கு பிறகு இது பல்வேறு எதிர்ப்புகள் கிளப்பியதுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஆளுநரை ஆளுநரை ஒப்பிட்டு பார்க்கும்போது தமிழக முதலே வேந்தராக தான் இருப்பார் என பல்வேறு கட்சியினர் தெரிவித்தாலும் கூட இந்த மாநாடு என்பது ஆளுநர் தலைமை நடைபெறுகிறது. இந்த ஆளுநர் நடக்கக்கூடிய இந்த தலைமையில் நடக்கக்கூடிய இந்த மாநாட்டை குறிப்பாக உதகையில் ஆளுநர் ரவி நடத்தும் துணைவேந்தர் திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக துணைவேந்தர் சந்திரசேகர் பங்கேற்கவில்லை. மாநாட்டில் பங்கேற்க திருநெல்வேலியிலிருந்து உதகமண்டலம் சென்ற நிலையில் தனது முடிவை மாற்றி பாதையை நெல்லையை நோக்கி திரும்புவதாக சந்திரசேகர் தகவல் தெரிவித்திருக்கிறார். மேலும் கோவை வேளாண் பல்கலைக்கழக பொறுப்பு துணைவேந்தரும் ஆளுநர் மாநாட்டில் பங்கேற்கவில்லை. மேலும் கொடைக்கானல் அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழக துணைவேந்தரும் புறக்கணித்திருக்கிறார். தொடர்ந்து ஆளுநருடைய மாநாட்டை துணைவேந்தர் புறக்கணித்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்க முடியும். என்றால் ஆளுநர் நிறைவேற்ற பத்து மசோதாவை நிறைவேற்ற வேண்டும் என உச்சநீதிமன்றம் அதற்கு தீர்ப்பளித்தது. அதற்கு பிறகு அனைத்து ஆளுநர்களும் தமிழக முதல்வர் தலைமையில் ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தினார்கள். இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு பிறகு இந்த நடக்க நடைபெறக்கூடிய இந்த மாநாட்டில் துணைவேந்தர் யாரும் பங்கேற்ப பங்கேற்பாதது மிக முக்கிய முக்கிய செய்தியாக பார்க்கக்கூடியது அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் ஆளுநர் என்பதே வேந்தராக இருப்பார் என்று தெரிவிக்கிறது. ஆளுநர் என்பது வேந்தராக இருந்தாலும் கூட ஆனால் ஆளுநருடைய செயல்பாடுகள் அரசுக்கும் ஆளுநருக்கும் இணக்கமாக இல்லை என்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்பட்டது. அதாவது மொத்தம் இருபத்தோரு அரசு பல்கலைக்கழகங்கள், ஆறு பல்கலைக்கழகங்கள் மற்றும் துணைவேந்தர்கள் உள்ள இருக்கிறார்கள். இந்த அரசு இருபத்தொரு பல்கலைக்கழகத்தை சேர்ந்த சில வேந்தர்கள் பங்கேற்கவில்லை என தகவல் இருக்கிறது. குறிப்பாக இந்த நிகழ்ச்சி தொடங்க தொடங்கிய பிறகு எந்தெந்த துணைவேந்தர்கள் பங்கேற்கவில்லை, எந்தெந்த பல்கலைக்கழகங்கள் பங்கேற்கவில்லை, எத்தனை தனியார் பல்கலைக்கழகங்கள், தனியார் கல்லூரிகள், கல்வி நிறுவனங்கள் பங்கேற்று உள்ளிட்ட விவரங்கள் வெளிவரும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அடிப்படையில் இந்த இந்த மாநாட்டை புறக்கணித்திருப்பது என்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.